இன்றைக்கி எடுக்கக்கூடிய படங்களில் டெக்னாலஜி இருக்க ஒழிய கதை இல்லை. இதில் அத்தனை கதை வச்சுருக்காங்க. ஒரு 4 படத்துக்கு உண்டான கதை இருக்கிறது. இன்றைக்கி ஒரு விஷயம் என்னன்னா ஆச்சரியமாக இருந்தது, இந்த ஆல்பர்ட் தேட்டரில் இன்றைக்கி 4-5 படம் ரிலீஸ் ஆகிருக்கு. எந்த படமும் ஹவுஸ்ஃபுல் ஆகலை. இந்த படம் mgr இதயக்கனி ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது.
உழைக்கும் தொழிலாளர்களே, என் உடன்பிறப்புகளே, என் ரத்தத்தின் ரத்தமே.
பணம், பதவி இதையெல்லாம் பயன்படுத்தியும் அவன் புகழ அழிக்கவே முடியலையே மாவட்டம்.
எங்க எஜமா ஏழைகளுக்கு கொடுத்து கொடுத்து கை சிவந்தவர் மட்டுமல்ல, கருணையை காட்டி காட்டி மனசும் சிவந்த பொன்மன செம்மலையா அவரு.
நீங்கள் தகதகன்னு இருக்கீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் mgr ஆகிட முடியாது. ஒரே ஒரு mgr தான்.
ஒரு பெண் அந்த கொலையை செய்திருக்கா.
இந்த கொலையை பற்றி உனக்கு தெரியுமா தெரியாதா?
நான் வந்து 2004லேயே சொன்னேன். அப்போ கருப்பு mgr போது கருப்பு mgr, மஞ்சள் mgr, பச்சை mgr லாம் கிடையாது. ஒரே ஒரு mgr தான். தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாலையும் சரி, உலகத்துலேயும் ஒருத்தர் தான்.
இவர் தான் எங்க boss, top most in the world, business magnate, industrialist, multi millionaire, name is MG.
இதயக்கனி படம் நான் முதல்ல வந்தபோது பார்த்தேன். கிட்டத்தட்ட 50 வருஷம் ஆயிடுச்சு. படம் பார்க்கும்போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது இப்போது வந்து 100 கோடி 200 கோடி பட்ஜெட்டில் எடுக்கிற படங்கள் அன்றைக்கி இது மேக்ஸிமம் 25 லட்ச ரூபாயில் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து இன்றைக்கி எடுக்கக்கூடிய படங்களில் டெக்னாலஜி இருக்க வழியே கதை இல்லை. இதில் அத்தனை கதை வச்சுருக்காங்க. ஒரு 4 படத்துக்கு உண்டான கதை இருக்கிறது. இன்றைக்கி ஒரு விஷயம் என்னென்னா ஆச்சரியமாக இருந்தது, இந்த ஆல்பர்ட் தேட்டரில் இன்றைக்கி 4-5 படம் ரிலீஸ் ஆகிருக்கு. எந்த படமும் ஹவுஸ்ஃபுல் ஆகலை. இந்த படம் mgr இதயக்கனி ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. அது ஆச்சரியமான ஒரு விஷயம். இன்றைக்கும் ஒரு நடுத்தர அடித்தட்டு மக்களுடைய இதயத்தில் mgr வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு இந்த க்ரௌடு ஒரு சாட்சி. அது யாருக்குமே நடக்காத ஒரு விஷயம். அதான் நீங்கள் தகதகன்னு இருக்கீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் mgr ஆகிட முடியாது. ஒரே ஒரு mgr தான். நான் வந்து 2004லேயே சொன்னேன். அப்போ கருப்பு mgr போது கருப்பு mgr, மஞ்சள் mgr, பச்சை mgr லாம் கிடையாது. ஒரே ஒரு mgr தான். தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாலையும் சரி, உலகத்துலேயும் ஒருத்தர் தான் அப்படின்னு. அதற்கு ஏற்ற போல் தான் இன்றைக்கும் அவர் புகழ் கொஞ்சம் கூட மங்காமல் இருக்குது. ஒரு அரசியல் வசனங்களை எவ்வளவு ஒரு நாசூக்காக வைக்கணுங்கிறது வச்சுருக்காங்க. தேங்காய் சீனிவாசன், ஐசரி வேலன், எஸ்வி சுப்பையா போன்றவர்கள்லாம் மிகச்சிறந்த வேடங்களை கொடுத்துருக்காரு. mgr படத்தில் நான் பார்த்த ஒரு விஷயம் என்னென்னா, அவருக்கு ஒரு செட் ஆஃப் ஆர்டிஸ்ட் பிடிச்சதுன்னா அவருடைய எல்லா படத்துலையும் அந்த ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. ஒரு படத்தில் நடிக்க வச்சுட்டு அப்புறம் கைட்டி விடுறதெல்லாம் அவர்கிட்ட கிடையவே கிடையாது. ஒரு மன வருத்தம், மன வேற்றுமையினால் விலகினாலே ஒழிய அவர் யாரையும் வெளில அனுப்புறதே கிடையாதுங்கிறது இந்த படத்தை பார்க்கும்போதும் அது ஞாபகம் வந்தது. நான் mgr அவர்களோட நேரடியாக பழகியிருக்கேன். எனக்கு அப்போ 19 வயசு, I think 1969 நினைக்கிறேன். சத்யா ஸ்டுடியோஸில் தான் எங்கள் அப்பாவுக்கு டெய்லி அவர் ஃபோன் பண்ணுவார். எங்கள் அப்பா எஸ்வி வெங்கட்ராமன் சினி டெக்னீஷியன் அசோசியேஷனில் அப்போது இருந்தபொழுது mgr எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவார். நான் ஃபோன் எடுத்து 73736 அப்படிம்பேன். எஸ்வி வெங்கட்ராமன் சார் இருக்காரா? நீங்கள் யார் சார் பேசுகிறது அப்படிம்பேன். நான் எம்ஜி ராமச்சந்திரன் சொல்லுங்கள் அப்படிம்பார். நான் அப்பாட்ட சொல்கிறேன், யாரோ எம்ஜி ராமச்சந்திரன். ஏய் mgr அப்போ நீ அவர் ஏன் எம்ஜி ராமச்சந்திரன் சொல்கிறார்? இல்லை, அவர் அப்படி தான் சொல்லுவார் அப்படிம்பாங்க. அப்பா ஏதாவது லெட்டர் கொடுத்தா போவாங்க. ஒரு 12 மணி அந்த மாதிரி போயிட்டேன்னு வச்சுக்கோங்க சத்யா ஸ்டுடியோஸ்க்கு.
உக்காத்தி வச்சு பெரிய இலையை போட்டு சாப்பிடுங்க பார். இல்லை சார், வீட்டில் சாப்பிட்டேன், சாப்பிடாம இங்கேருந்து போகக்கூடாது, கதவெல்லாம் சாத்திடுவேன் அப்படிம்பார். சாப்பாடுன்னா என் வசரத்தை விட ஜாஸ்தி அகலமான இலை போட்டு அந்த விருந்தோம்பலை நான் இது வரைக்கும் எந்த நடிகர்கிட்டையும் நான் பார்த்ததே கிடையாது. அந்த ஒரு தன்மையான குணம் அது வந்து ஒருத்தர்கிட்ட இப்படி ஒருத்தர்கிட்ட அப்படி அப்படின்னு கிடையாது. சின்னவர்னு சொல்லுவாங்க, ஆனால் வாழ்க்கையில் மிக உயர்ந்தவராகவும் பெரியவராகவும் வாழ்ந்து விட்டு சென்றவர் தான் mgr. எத்தனையோ பேர் வந்து சம்பாதிக்கிற மண்டில் கல்யாண மண்டபம் கட்டுறாங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஹோட்டல் நடத்தலாம்னு நினைக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் தான் சம்பாதித்த சொத்து அனைத்தையுமே தனக்கு பிறகு காது கேளாத வாய் பேசாத அனாதை குழந்தைகளுக்கு எழுதிவிட்டு சென்ற ஒரே ஒரு மாபெரும் தலைவர் நடிகர்னா அது mgr தான். அது வந்து யாராக இருந்தாலும் அந்த மனசெல்லாம் வராது. mgr மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படலாம், தூங்கும்போது வேணால் நடக்கும், வேற எப்பவும் நடக்க வாய்ப்பே கிடையாது. mgr ஆட்சியை பிடிச்சார் அப்படின்னு சொன்னால் mgr ஒன்றும் டபக்குன்னு அப்படியே கோடம்பாக்கத்துலேருந்து நேரம் வந்து ஆட்சியை பிடிக்கல. அவர் ஒரு கட்சியில் இருந்து அந்த கட்சியினுடைய கொடி சின்னம் எல்லாத்தையும் பிரபலப்படுத்தி அந்த கட்சியில் ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் பொருளாளராக இருக்கும்போது வெளியில் வந்து அதற்கு பிறகு பல சங்கடங்களை எல்லாம் சந்தித்து சினிமாவே வெளியில் வர முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் வரும்பொழுது அவர் ஆரம்பித்து வெற்றி பெற்ற கட்சி தான் mgr கட்சி. இன்றைக்கும் mgr-ஐ மறந்துட்டு யாராவது கட்சி நடத்தணும்னு ஆசைப்பட்டால் அது எந்த விதத்துலேயும் சரியாக வராது. எங்கள் மகாபாரதத்தில் மங்காத்தால கூட ஒரு டைலாக் வரும், வந்து ஷாஜகான் கேட்பார், யார் இது mgr? இப்படி கேட்டு கேட்டு தான் ஒரு எலெக்ஷன்லேயும் ஊற்றிக்கிறீங்க அப்படிம்பேன். அதாவது ஒரு யாரால் துவங்கப்பட்ட கட்சி அப்படிங்கிறத நம்ம மறந்துடவே கூடாது. கட்சியில் இருக்கிறவங்க பதவியில் இருக்கிறவங்க வேணால் மறக்கலாம், ஜனங்க மறக்க மாட்டாங்க.